கௌதம் செல்ல இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஜான்சி வந்து ரொம்பவே வந்து ஆர்வமாக இந்த இதில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று நியாயம் வந்து கிடச்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டே வந்து கௌதம் ஆஃபீஸ்க்கு வராங்க. எங்கேயே அவன் ஓனர் அப்படின்னு கேட்கும்போது ஓனர் போயிட்டாங்க. என்னது ஓனர் போயிட்டாங்களா? முதல்ல இந்த கம்பெனிக்கு யார் ஓனரு? வயசானவர்னு தானே கேள்விப்பட்டிருக்கேன். ஆமாங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு. ராமச்சந்திரன் அவங்களோட நாலாவது பையன்தான் கௌதம். என்னது நாலாவது பையனா? ரெண்டாவது பையனா மூணாவது பையனோ தானே இந்த கம்பெனி வந்து டேக் ஓவர் பண்ணுறாங்க. ஆமாம் மேடம், நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான். மூணாவது பையன் கதிர் தான் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காப்புல. ஆனால் இப்போ நாலாவது பையன் தான் இன்டர்வியூக்கு வந்து வந்திருக்காப்புல. ஆல்ரெடி வந்து கதிர் தான் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணோம். கௌதம் சார் வந்து ஆஃபீஸ்க்கே வரமாட்டார். இப்போ தான் வந்திருக்காங்க. இப்போ இங்கேயும் இல்லை. அப்போனா வேறு ஏதோ நடந்திருக்குங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த ஜான்சிங்கிற இன்ஸ்பெக்டர் என்னையா நினச்சிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. கதிர் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ஜேபிக்கு. அப்பன்னு பார்த்து, தம்பி சூப்பரான திட்டத்தை வந்து போட்டாச்சு, அது செயல்படுத்தியாச்சு. எங்கள் அப்பாவுக்கு பெரிய பெரிய ஆளுங்களா தெரியும். அப்படி இருக்கும்போது கௌதம் வந்து எஸ்கேப் ஆயிட்டானா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள் சார். தம்பி மேலே என்ன அம்புட்டு பாசமா? இப்போதைக்கு சங்கர்னு ஒருத்தர் இருப்பான், அவன்கிட்ட தான் நீங்கள் பேசியிருப்பீங்களே. ஆமாம், அவங்க உங்கள் ஆளுன்னு எனக்கு இப்போ தான் சார் தெரியும். இன்னும் எவ்வளோ பேர் தான் சார் என் ஆஃபீஸில் வந்து ஒழிச்சு வச்சிருக்கீங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாதீங்க தம்பி. உங்களுக்கு என்ன நடக்குமோ சிறப்பாக நடக்கும். சங்கரை வச்சு நான் கௌதம உங்கள் வீட்டுக்கு வர வச்சுட்டேன். என்னது எங்கள் வீட்டுக்கா? ஏன் சார் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்த்து ரசிக்க வேணாமா? Indira கண்ணு முன்னாடி நடந்தால் தானே நம்ம மாசுன்னு விஷயம்லாம் அவங்களுக்கு வந்து தெரியும். Indira வந்து ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. எதுக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையில் கௌதம் வந்து சிக்குனா ஒன்றும் புரியலையே. அப்போனா இந்த பிரச்சனை ஏற்கனவே வரப்போகிற விஷயம் வந்து கதிர் மாமாவுக்கு தெரிஞ்சு கதிர் தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்களா? சே சே, கதிருக்கும் ராகினிக்கெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு விஷயம்லாம் பண்ணலாம் தெரியாதே. அப்போனா இந்த விஷயத்தில் வேற யார் இருக்கா அப்படின்னு சொல்லி Indira வந்து யோசிச்சுட்டு, சார் கொஞ்சம் வேகமாக போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம Indira சரிம்மா நான் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஆட்டோ வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இன்ஸ்பெக்டர் வந்து தீவிரமாக வந்து விசாரிக்கிறாங்க. அவங்களுக்கு சரியாக வந்து ஸ்டாஃப்லாம் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல. முக்கியமாக சங்கர் வந்து இன்ஸ்பெக்டர் கேட்குற கேள்விக்கெல்லாம் எடக்கு முடக்காவே வந்து இந்த பிரச்சனையை பெருசாக்கணும்னு அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கதிர் வந்து ஜேபி கிட்ட வந்து என்னையா அப்படி நடக்குது, எப்படி இருந்தாலும் தம்பி வந்து மாட்ட முடியாதுல்ல, இல்லை மாட்டிடுவானா சொல்லுங்கய்யா, எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, அவன் வெளியில் வராத அளவு பிரச்சனை வந்து பெருசாக்குங்க, அவ்வளோதானே தம்பி, கொஞ்ச நேரம் கழிச்சு நான் ஃபோன் அடிக்கிறேன், அப்புறம் டிவியை பாருங்கள், எதுவாக இருந்தாலும் சூப்பராக நடக்க போதுன்னொன்னே. என்னது அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு, ஜேபி ஐயா வந்து ஃபோன் அடிக்கல, நம்ம மாட்டு டிவியை வந்து போட்டலான்னு சொல்லிட்டு டிவியை வந்து ஆன் பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து கௌதம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் டிவியில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற யாராலையும் நம்ப முடியல. அம்மா வாங்கம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது ராகினி வந்து பார்க்குறாங்க. யார் வேலைடா இது, எல்லாம் என்னோட திருவிளையாடல் தான். ஓ அப்படியா, பின்னாடி இருக்கிறது யாரு? ஜேபி தான் அப்படின்னு சொல்லி ராகினிகிட்ட மட்டும் சைலண்டாக வந்து சொல்லிடுறாங்க. ஓகே ஓகே, இதை வச்சு Indira வோட Indira வோட சண்டை போடலாங்கிற மாதிரி தான் கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க ராகினி. வீட்டில் இருக்கிற எல்லாரும் இதை வந்து பார்த்தோன்னே இதெல்லாம் மாப்பிள்ளைங்கெல்லாம் பண்ணக்கூடிய ஆள்லாம் கிடையாது, யாரோ தப்பாக சொல்கிறாங்க அப்பன்னு பார்த்து கௌதம் வந்து வந்துடுறாங்க. கௌதம் வந்து என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாகவே தெரில. என்னடா கௌதம் எங்கடா போனேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னப்பா ஆச்சு, எதுவும் பிரச்சனையா, டிவியை படுறா அப்படின்னு சொல்லும்போது டிவியை வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கௌதம் வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அப்பா எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, உன் ஃபோனுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோமேடா, எங்கடா போனேன் அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் வந்து யூஸ் பண்ணாத அளவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ஆயிருக்கு. அப்பா இதை நான் பண்ணவே இல்லை. டேய் கௌதம் எனக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்னு சொல்லி நம்ம கதிர் வந்து எனக்கு தெரியாமல் ஆஃபீஸில் இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கியான்னு சொல்லும்போது நான் இப்போ உன்னை அடிக்க மாட்டேன்னு நினைக்காத, தூக்கி போட்டே மிதிச்சிருவேன், பார்த்து நடந்துக்க அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து கதிர் வந்து எச்சரிக்கிறாங்க. ராகினி ஒரு பக்கம் வந்து வார்த்தையை வந்து விட்டுட்டாங்க. ராகினி வந்து பேசுகிறாங்க, என்னடா எல்லாருக்கும் தெரியிற மாதிரி இப்படி ஆகி போச்சு அச்சச்சோ அப்படின்ட்டாங்க. அப்போனா இவங்க உண்மையிலே தப்பு செஞ்ச மாதிரி தான் ராகினி அந்த இடத்துல வார்த்தையை சொன்னோன்னே, சித்தி அவ்வளோதான் சொல்லிட்டேன், என்ன எல்லாரும் சான்ஸ் கிடச்சிச்சின்னோன்னே என்னை ஏறி போட்டு மிதிக்கலான்னு பார்க்குறீங்களா, நினச்சேன் எப்போதும் நீங்கள் இப்படி தானே பண்ணுவீங்கன்னு. என்னமோ நான் சின்ன வயசுலேருந்து வளர்த்தேன் வளர்த்தேங்கிறேங்க, இதான் நீங்கள் வளர்த்த லட்சணமா? திருப்பி கேட்க எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அம்மா நான்லாம் இப்படிலாம் பண்ணவே இல்லைம்மா, எனக்கு நல்லாவே தெரியும் தம்பி அப்படின்னு சொல்லி ஏமாவாக இருக்கட்டும் காவியாவாக இருக்கட்டும் எல்லாரும் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. Indira வந்து ஆஃபீஸுக்கு வந்து போயிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. எங்கேயா உங்கள் ஓனர் வீட்டு அட்ரஸை வந்து கொடு அப்படின்னு சொல்லி ஜான்சி வந்து கேட்டோன்னே ஓனர் வீட்டு அட்ரஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஜான்சி அந்த பொண்ணு எல்லாரும் வந்து ஓனர் வீட்டுக்கு தான் வராங்க. அதாவது நம்ம கௌதம் வீட்டுக்கு வந்து கார் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. கௌதம் நீ இப்போ என்ன பண்ணுறனா இங்கேருந்து எங்கேயாவது போயிடு, நான் எதுக்கு போனோம்? ஐயோ ஜேபி சொன்ன மாதிரி இவன் எங்கேயாவது போனால் மட்டும்தான் இந்த இதில் வந்து இவனை மாட்டி விட முடியும். இப்போ என்ன பண்ணலாம் அக்கா, இப்பெல்லாம் எந்தெந்த இடத்துல எப்படி பிரச்சனை வருதுன்னே தெரிலக்கா, கௌதம் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்புறம் கௌதமெல்லாம் பார்க்கவே முடியாது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னு சொல்லி கௌதமை இப்போ எங்கேயாவது மறைச்சி வச்சிருங்க, லாயருக்கு வந்து ஃபோன் பண்ணால் அவர் வந்து ஐடியா கொடுப்பாருங்கிற மாதிரி தான் ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் செட் ஆகாதுன்னு ராகினி வந்து குட்டியை குழப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. இப்போ கௌதம் ஃபேமிலிலாம் வந்து நிச்சயம் ராகினி சொல் பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து ஜெயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அக்கா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா, கௌதம நினச்சி நீ எதுவாக இருந்தாலும் பார்த்து வந்து உன் பிள்ளைய வந்து சேவ் பண்ணதானக்கா நான் இது மாதிரிலாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராமா வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க ராகினி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.